FATHER, பத்து கட்டளைன்ட்டு ஒன்று இருக்கு, அது எனக்கு தெரியும். திருச்சபை கட்டளைன்ட்டு ஒன்று இருக்கு, அதுவும் எனக்கு தெரியும். ஆனால் அதை பற்றி மட்டும் எங்களுக்கு கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்கிறீங்களா?
Very good. நீங்க ரெண்டு கட்டளைகள் இருக்குங்க தெரிஞ்சிருக்கீங்க பாருங்க, அதுவே சூப்பர். எனக்கு அதுலயே ரொம்ப சந்தோஷமா இருக்குது. பத்து கட்டளைகள் இருக்குது. திருச்சபை கட்டளைகள் அப்படின்னு கட்டளைகள்னு சொல்ல மாட்டாங்க, திருச்சபையின் ஒழுங்குமுறைகள்னு சொல்லுவாங்க. பத்து கட்டளைகள் பத்து கட்டளைகள் இருக்கின்றது. திருச்சபையின் ஒழுங்குமுறைகள்ல ஆறு இருக்குது. பத்து கட்டளைகள் எதுக்கு அப்படின்னா, நல்லதொரு மனிதனாக வாழ்வதற்கு இப்படி இப்படிதான் இருக்கணும், எப்படியும் வாழ்வது வாழ்க்கை அல்ல, இப்படித்தான் வாழ வேண்டும் என்பதுதான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி கொடுத்து, இப்படித்தான் நீங்க இருக்கணும், இதெல்லாம் செய்யலாம், இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு நம்ம ஒரு நல்ல மனிதர்களா வாழ்றதுக்கு வழிவகுக்கிறது, அதுக்கு ஹெல்ப் பண்றதா என்னது பத்து கட்டளைகள். திருச்சபை கட்டளைங்கிறது நம்ம கிறிஸ்தவங்க அப்படிதானே, நம்ம ஞானஸ்நானம் வாங்கியிருக்கிறோம், இயேசுவின் பிள்ளைகளா இருக்கிறோம். அப்ப நம்முடைய கிறிஸ்துவ வாழ்வு எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லித்தரதுதான் இந்த திருச்சபையினுடைய ஆறு ஒழுங்குமுறைகள். இந்த ஆறு ஒழுங்குமுறைகள் நம்முடைய அன்றாட வாழ்வை நம்ம கடைபிடிக்கணும். ஞாயிறு திருப்பலிக்கு போறது, அதே போல நற்கருணையை வாங்குறது, அது தகுந்த தயாரிப்போட வாங்குறது, பாஸ்கா காலத்துல வாங்குறது, திருச்சபையினுடைய முறைப்படி நாம் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். அப்புறம் நம்முடைய ஞான மேய்ப்பர்கள், நம்முடைய ஆன்ம தலைவர்கள் இருக்கின்றார்களே, நம்முடைய இந்த ஆன்ம தலைவர்களுக்கெல்லாம் நம்ம முடிஞ்ச வரைக்கும் உதவி செய்யறது அப்படின்னு சொல்லி நம்முடைய திருச்சபையில வழிமுறைகள் ஒழுங்குமுறைகள் சொல்லி ஆறு வச்சிருக்கிறாங்க. இந்த ஒழுங்குமுறைகள் நம்முடைய கிறிஸ்துவ வாழ்வை நெறிப்படுத்தக்கூடியது. நாம கிறிஸ்தவ பிள்ளைங்க கிறிஸ்தவர்களா இருக்கின்றோம். அந்த கிறிஸ்தவ வாழ்வை இப்படி இப்படித்தான் வாழ வேண்டும். நான் வேற, திருச்சபை வேற, நான் வேற, கோயில் வேற அப்படின்னு நினைக்க கூடாது. கோயிலோடு இணைந்து, திருச்சபையோடு இணைந்து, விசுவாசத்தோடு இணைந்து, நம்பிக்கையோடு இயேசுவோடு சேர்ந்து நம்ம ஒவ்வொரு நாளும் வாழணும். அதுக்கு தான் இந்த திருச்சபையினுடைய ஒழுங்குமுறைகள் ஆறு. சரியா? அது இப்ப புரிஞ்சா உங்களுக்கு?
புரிஞ்சிச்சு ஃபாதர்.
ஆஹ் கிறிஸ்தவ வாழ்வை வழி செய்யறது திருச்சபையுடைய நெறிமுறைகள் ஆறு. மனித வாழ்வு இப்படித்தான் இருக்கணும்னு சொல்றதுதான் பத்து கட்டளைகள். சரிதானா? சரி, இவ்வளவு நம்ம சொன்னமே, நம்முடைய திருச்சபைக்கு புதிய திருத்தந்தை ஒருத்தரை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. அந்த புதிய திருத்தந்தை யாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
Leo the fourteen.
Very good, Leo the fourteen. சூப்பரா சொன்னீங்க. லியோ the fourteen அவர் தான் நம்முடைய புதிய திருத்தந்தை. அவர் தமிழ்ல பதினான்காம் லியோ அப்படின்னு சொல்றோம். இந்த புதிய திருத்தந்தைக்கு தூயாவினுடைய கொடைகளோடு, அன்னை மரியாளுடைய வழிநடத்துதலோடு ஆண்டவர் இயேசு நிறைவாக அவரை ஆசீர்வதிக்கணும். அந்த புதிய திருத்தந்தை நம்முடைய திருச்சபையை நேரிய முறையில சரியான வழியில நம்மளை வழி நடத்தணும்னு சொல்லி நீங்களும் ஜெபிப்பீங்களா?
நானும் நம்முடைய புதிய திருத்தந்தைக்காக ஜெபிக்கின்றேன். நாம் எல்லாரும் ஒரே திருச்சபையில் இருக்கின்றோம். திருச்சபையினுடைய ஒழுங்குமுறைகள் ஆறையும் நாம் கடைபிடித்து நல்லதொரு கிறிஸ்தவ வாழ்வை வாழ முயல்வோம். அன்பு குழந்தைகளே, இது மாதிரி இன்னும் நிறைய கேள்விகள் கொண்டு வாங்க. எல்லா கேள்விகளுக்கும் விளக்கம் கொடுக்கின்றேன். சரியா? உங்களுக்கு சந்தேகத்தோடு நீங்க இருக்கக்கூடாது. நீங்க டவுட் கேட்குறீங்க, நான் உங்களுக்கு விளக்கம் கொடுக்கிறேன். Very good. God bless you.